வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது Yaarendru Mattum Sollathe. எழுதியவர் Indra Soundarrajan. குரல் வடிவில் Kalyanaraman. Yaarendru Mattum Sollathe. அத்தியாயம் 1. இதோ பார், என் மகள் ஒரு BE பட்டதாரி. ஒரு படிப்பில்லாதவனுக்கு பணம் இருக்குங்கிறதுக்காக நான் பொண்ணு தரமாட்டேன். என் மாப்பிள்ளைய நான் ஒரு பில்கேட்ஸ் அந்தஸ்துக்கு யோசிச்சு வச்சிருக்கேன். போய் சொல், போ. படகு போன்ற அந்த உயர் ரக கார் சொக்கிக்குளம் அம்பாரி மாளிகை என்னும் அந்த பிரம்மாண்ட மாளிகைக்குள் நுழைந்து நின்றது. காரிலிருந்து இறங்கினாள் லயன் லட்சுமி என்று கம்பீரமாக எல்லோராலும் அழைக்கப்படும் அந்த மாளிகையின் எஜமானி. எஜமானிதான். எஜமானர் சக்கரவர்த்தி சாரநாதன் ஒரு விமான விபத்தில் வானத்திலேயே உயிரை விட்டுவிட்டார். அவர் உடம்பு என்று கிடைத்ததெல்லாம் ஓர் 5-6 கிலோ சதை கோளங்கள்தான். அவற்றை வைத்து ஒரு மணிமண்டபம் கட்டியிருந்தாள் லட்சுமி. காரை விட்டு இறங்கினால் பளிச்சென்று பார்க்க முடியும். கூம்பு வடிவ கூரையுடன் மணிமண்டபம். சுற்றிலும் வட்டமாய் சவுக்கு கன்றுகளாலான வேலி. அதுபோக ஏராளமான பூச்செடிகள். பார்க்கும்போதே ரம்மியமாக இருக்கும். நடுநாயகமாய் கோட்டும் சூட்டுமாய் சிரித்தபடி இருக்கும் சக்கரவர்த்தி சாரநாதனின் புகைப்படம். லயன் லட்சுமி எனப்படும் லட்சுமி காரை விட்டு இறங்கிய நொடியில் மணிமண்டபம் பக்கமாய் திரும்பி ஒரு பார்வை பார்த்து முடித்தாள். கண்களை மூடி அகாலமாய் இறந்துவிட்ட கணவரை நினைத்து ஒரு குட்டி பிரார்த்தனை. பிறகுதான் உள்ளே நுழைவாள். இன்றும் நுழைந்தாள். அவள் பின்னாலேயே ஒரு மூட்டை கோவில் பிரசாதங்களை தட்டு தட்டாய் ஒன்றன் மேல் ஒன்றாய் ஏந்திப் பிடித்தபடி சென்றான் டிரைவர் ஞானமணி. ஞானமணிக்கு 50 வயதாகிறது. திருச்செந்தூர் பக்கம் ஆறுமுக நேரியைச் சேர்ந்தவன். லயன் லட்சுமிக்கும் அந்த பக்கம்தான். அவள் வாழ்க்கைப்பட்டு வந்த இடம் மதுரையாகிவிட்டது. இன்று மதுரை சொக்கிக்குளத்தில் லயன் லட்சுமி இல்லாமல் ஒரு நிகழ்ச்சி கூட நடப்பதில்லை. லயன்ஸ் கிளப் கவர்னராகவும் இருப்பதால் லயன் பட்டம் அவளோடு ஒட்டிக்கொண்டு விட்டது. குணத்திலும் லட்சுமி அந்த லயன் போலத்தான். கோபத்தில் சிலிர்த்துக் கொண்டு பாயும் சிங்கத்தின் முகமும் லட்சுமியின் முகமும் கிட்டத்தட்ட ஒன்று போலத்தான் இருக்கும். பலருக்கு அந்த நாளைய ராணி மங்கம்மாளே திரும்ப பிறந்து வந்திருப்பதாகத்தான் நினைப்பு. எனவே லட்சுமி வருகிறாள் என்றாலே ஓர் அமைதி, நிசப்தம் எப்படியோ ஏற்பட்டுவிடும்.
தனது அம்பாரி மாளிகைக்குள் நுழைந்த லட்சுமிக்காக மதுரையைச் சேர்ந்த ஊர் பிரமுகர்கள் பலரும் காத்திருந்தார்கள். அதில் மாஜி எம்எல்ஏ ராஜதுரையும் இருந்ததுதான் ஆச்சரியம். அரசியல் விஷயத்தில் லட்சுமிக்கு அலர்ஜி உண்டு. யாரையும் அருகேயே சேர்க்க மாட்டாள். இந்த முன்னாள் எம்எல்ஏ ராஜதுரை மட்டும் எப்படி வந்தான்? பார்வையில் கேள்வியோடு அவரது உதவியாளராக உலாவரும் சிட்டி என்கிற சிட்டிபாபுவை பார்த்தாள். சிட்டிபாபுவுக்கு வழுக்கை தலை. ஆனால் 40 வயதுதான் ஆகிறது. ஆந்திராவாழு. பார்வையாலேயே சிட்டிபாபுவுக்கு ஓர் அழைப்பு வைத்தபடி மாடிப்படி ஏறத் தொடங்கினாள். அவளுக்காக காத்திருப்பவர்கள் ஏதோ அம்பிகையையே பார்த்துவிட்டது போல எழுந்து நின்று வணக்கம் சொல்லிவிட்டு நின்றபடியே காட்சி தந்தார்கள். சிட்டிபாபுவும் தான் அன்போடு மேடம் என்று அழைக்கும் லயன் லட்சுமியை பின்தொடர்ந்து ஓடினான். அவனது கையில் அவன் எப்போதும் பிடித்தபடி இருக்கும் நீல நிற டைரி. லட்சுமி தன் ரகசிய அறைக்குள் புகுந்தாள். இதமான ஏசி குளிர், மிதமான மணம், கடல் நுரையைக் கொண்டு செய்தது போன்ற மெதுமெதுப்பான சோஃபா. அதில் களைப்போடு அமர்ந்தவள் சற்று கோபமாக திரும்பினாள். சிட்டி! மேடம். எங்கேயா வந்தான் அந்த மாஜி எம்எல்ஏ? தெரியாதுங்க மேடம், நான் எவ்வளவு கேட்டாலும் சொல்லவும் மாட்டேங்கிறாரு. போகட்டும், நான் அரசியல்வாதிகளை பார்க்கறதே இல்லைன்னு சொல்ல வேண்டியது தானே? சொன்னேன் மேடம். ஆனா அந்த ஆளோ நான் அரசியல்வாதியா வரல, மேடமும் நானும் ஒரே ஜாதி, கூட்டி கழிச்சா தூரத்து சொந்தமும் கூட, நான் வந்திருக்கிறது வேற ஒரு முக்கியமான விஷயம் பற்றி பேசன்னு சொல்றாரு மேடம். என்னையா பெரிய முக்கியமான விஷயம்? இன்னைக்கு இவன், நாளைக்கு இன்னொரு கட்சிக்காரன் வரிசையா வருவாங்க. அப்புறம் கட்சி நிதி, செலவைக்க நிதின்னு ஆரம்பிப்பாங்க. மறுத்தா அதிகாரிகளை வைத்து திடீர் சோதனை, அது இது.
Sample complete. Ready to continue?